அனைவருக்கும் வணக்கம். குரூப் 2 குரூப் 4 தமிழ் தகுதி தேர்வில் இனிக்கும் இலக்கணம் இன்றைக்கான தலைப்பு. இந்த இனிக்கும் இலக்கணத்தில் நம்ம எந்த பாடத்துலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா 11ஆம் வகுப்பு தமிழ் புதிய பாடப்புத்தகத்திலேருந்து எடுத்திருக்கோம். இயல் 5. அப்போ இயல் 5ல் அகநானூறுக்கு அடுத்த ஒரு பாடம்தான் இனிக்கும் இலக்கணம். இதில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா செய்யுளின் உறுப்புகள் பற்றியும் பாவின் வகைகள் பற்றியும் ஆசிரியர் பாவோட வகைகள் பற்றியும் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாமா? 11ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் இயல் 5ல் இருக்கக்கூடிய இனிக்கும் இலக்கணம் அப்படின்ற ஒரு தலைப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு யூனிட்டு பா வகைகள், ஆசிரியர் பாவோட வகைகள், தலை, இந்த மூணையும் சேர்த்து பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒன்று. பா ஏற்ற பழகலாம் தலைப்பு. பா ஏற்ற பழகலாம். கேள்வி நம்பர் 1. செய்யுள் உறுப்புகளின் எண்ணிக்கை டேஸ். செய்யுள் உறுப்புகளின் எண்ணிக்கை 6. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என 6 வகைப்படும். செய்யுள் உறுப்புகளின் எண்ணிக்கை டேஸ் அப்படின்னா ஆன்சர் 6. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என 6 வகைப்படும். கேள்வி நம்பர் 2. தமிழ் செய்யுள் வடிவங்கள் பெரும்பாலும் டேஸை அடிப்படையாக கொண்டவை. தமிழ் செய்யுள் வடிவங்கள் பெரும்பாலும் டேஸை அடிப்படையாக கொண்டவை. ஆன்சர் இசையை. தமிழ் செய்யுள் வடிவங்கள் பெரும்பாலும் இசையை அடிப்படையாக கொண்டவை. ஆப்ஷன் சியில் இருக்கிறது இசையை. கேள்வி நம்பர் 3. அளவடி என்பது டேஸ் ஆகும். மொத்தம் அடிகள் 5 வகைப்படும். குறளடி, சிந்தடி, அளவடி அல்லது நேரடி, களில் நெடிலடி, அரிசீர் களில் நெடிலடி. அதாவது 5 சீருக்கு மேலே போனாலே. அப்போ இங்கே கேட்டிருக்கிறது அளவடி என்பது டேஸ் ஆகும்னா 4 சீர்கள். அளவடி என்பது எத்தனை சீர்கள்? 4 சீர்கள். 2னா குறளடி, 3னா சிந்தடி. புரியுதுங்களா? 5னா நெடிலடி, 6னா அரிசீர் களி நெடிலடி, 7னா 7 சீர் களி நெடிலடி. அந்த 5க்கு மேற்பட்டதுன்னா ஒவ்வொரு சீரை சேர்த்துக்கறணும். அப்போ அளவடி என்பது 4 சீர்களை உள்ளடக்கியது. கேள்வி நம்பர் 4. நடு ஆதி அத்தத்து அடைத்தரு பாதத்து அகவல் இதில் இடம்பெற்றுள்ள பா வகை எது? நடு ஆதி அந்தத்து அடைத்தரு பாதத்து. பாதம்னா கடைசி, ஆதினா முன்னாடி. சிம்பிளாக முடிஞ்சு போச்சுல்ல. அப்போ பா வகைகள் ஆசிரியர் பா, வெண்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என 4 பா வகைகள் 4. அதில் ஆசிரியர் பா 4 வகைப்படும். பா 4, அதில் ஆசிரியர் பா 1. அந்த ஆசிரியர் பால 4 வகைகள் இருக்குது.
நேரிசை ஆசிரியர்ப்பா, இணைக்குறில் ஆசிரியர்ப்பா, நிலை மண்டில ஆசிரியர்ப்பா, அடிமறி மண்டில ஆசிரியர்ப்பா. இதில் இந்த அடிமறி மண்டில ஆசிரியர்ப்பா தான் இங்கே கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆன்சர் வந்து அடிமறி மண்டில ஆசிரியர்ப்பா, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நடுவில் இருக்க ஒரு பொருளுக்காக முன்னாடி இருக்கிற எழுத்துக்களையும் செய்யுளின் கடைசி இருக்கிற எழுத்துக்களையும் முன்ன பின்ன மாற்றிக்கலாம். இதை தான் இந்த செய்யுளில் சொல்கிறாங்க. ஆன்சர் அடிமறி மண்டில ஆசிரியர்ப்பா. நடு ஆதி அந்தத்து அடைத்தரு பாதத்து அகவல். அகவல்னா நூல், பாதம்னா கடைசி, ஆதினா முதல். அப்போ பொருளுக்கு ஏற்றபடி முன்னாடி இருக்க அடியை கடைசியும் கடைசியில் இருக்கிற அடியை முன்னாடியும் மாற்றுறது தான் அடிமறி மண்டில ஆசிரியர்ப்பா. இது ஆசிரியர்ப்பாவோட வகைகளில் ஒன்று. அடுத்து எல்லா அடிகளும் ஒத்து வருமாயின் அல்லது ஒத்து நடைபெறுமாயின் அது டேஸ் ஆகும். அது நிலை மண்டில ஆசிரியர்ப்பா. இப்போ நான் சொன்னேன் ஆசிரியர்ப்பால மொத்தம் 4ன்னு. நேரிசை, இணைக்குறில், நிலை மண்டில, அடிமறி மண்டில. இதில் இந்த நேரிசை அப்படின்றது என்னென்னா லாஸ்ட்டுக்கு முந்தடி 3 சீர் வரும், புரியுதுங்களா? அது நேரிசை. மொதல் சீரும் கடைசி சீரும் 4 சீர் வரும், மீதி இருக்க சீரெலாம் 3 வரலாம், 2 வரலாம். இது இணைக்குறில் ஆசிரியர். எல்லா சீரும் 4ஆக வந்துச்சுன்னா அதான் நிலை மண்டில ஆசிரியர்ப்பா. அதான் என்னது? நிலை மண்டில ஆசிரியர்ப்பா, ஆப்ஷன் ஏ. எல்லா அடிகளும் ஒத்து நடைபெறுமாயின் அது என்னது? நிலைமண்டில ஆசிரியர்ப்பா. இந்த நிலைமண்டில ஆசிரியப்பா முடியும் போது ஏ அப்படின்றா முடியும். ஏன்னா ஏகாரத்தில் முடிவது ஆசிரியப்பாவோட இலக்கணம், அதில் ஏன்ற வார்த்தையோட முடியும் நிலைமண்டில ஆசிரியர்ப்பா. அப்போ எல்லா அடிகளும் ஒத்து நடைபெறுமாயின் அது என்ன ஆசிரியர்ப்பா? நிலைமண்டில ஆசிரியர்ப்பா, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், நின்ற சீரின் ஈற்றசையும் அடுத்த சீரின் முதலசையும் காட்டுவது தலை எனப்படும். அதாவது ஒன்றையும் ஒன்றாமலும் வர்றது. நின்ற சீரின் ஈற்றசையும் நிற்கிற சீரோட கடைசியும் அடுத்த சீரோட முதல் வார்த்தையும் புணர்வது தலை என அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் சி ரொம்ப முக்கியம். தலை 7 வகைப்படும். நின்ற சீரின் ஈற்றசையும் அடுத்த சீரின் முதலசையும் காட்டுவது ஆப்ஷன் சி தலையாகும். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒன்று, குறில் நெடில் இணைந்து ஒற்றுடன் வரும் அசை என்ன? அசைனா எழுத்துக்களுக்காக உருவாக்கப்படுறது. அசை 2 வகைப்படும், நேரசை, நிறையசை. எழுத்துக்களுக்காக உருவாக்கப்படுறதான் அசை. அசை 2 வகைப்படும், நேரசை, நிறையசை. இங்கே என்ன ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்கன்னா ஒரு குறில் ஒரு நெடில் இணைந்து ஒரு ஒற்றுட வரணும். இப்போ பாருங்கள், ஒரு குறில் கா, ஒரு நெடில் கா, அப்படி வச்சுக்கலாமா? இல்லை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம், பொருள் பட சொல்லிடுவோமா? கலா ஒரு பேர், கலா அப்படின்றது ஒரு பெண்ணோட பேருன்னு வச்சுக்கோங்க. இதில் ஒரு குறில் இருக்குது, ஒரு நெடில் இருக்குது, கரெக்டாக? ரைட். அதோட ஒரு ஒற்று சேரணும்.
ஒற்றுனா மெய்யெழுத்து. கலாம், அப்துல் கலாமுக்கு வர கலாம் வார்த்தையை பாருங்கள். அப்போ அவங்க கண்டிஷன்ஸ் படி ஒரு குறில் க, ஒரு நெடில் லா, ஒரு ஒற்று இம்மு. அப்போ அந்த வார்த்தையை சேர்த்து படிங்க, கலாம். இதுதான் நிறையசை. இதான் என்னது? நிறையசை. அப்போ குறில் நெடில் இணைந்து ஒரு ஒற்றுடன் வரும் அசை என்ன அசை? நிறையசை. குறில் நெடில் இணைந்து ஒரு ஒற்றுடன் வரும் அசை என்ன அசை? நிறையசை. செய்யுளுக்கு மெருகேற்றுவது எது? ஓசை. செய்யுளுக்கு மெருகேற்றுவது எது? ஓசை தான் மெருகேற்றும். ரொம்ப முக்கியமான ஒன்று. தமிழ் செய்யுட்கள் இசையை அதிகமாக பயன்படுத்தும். அந்த இசையை மெருகேற்றுவது எது? அந்த ஓசை நயம்தான். ஆப்ஷன் சி ஓசை. அடுத்து கேள்வி நம்பர் 9. செய்யுளுள் இசையை பிணைப்பது டேஸ். செய்யுளுள் இசையை பிணைப்பது டேஸ். மோனை, எதுகை, ஏய்பு. மோனை, எதுகை, ஏய்பு. முதல் எழுத்து ஒன்று வருவது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்று வருவது எதுகை. ஒரு சீரோட கடைசி எழுத்தும் அடுத்த சீரோட கடைசி எழுத்தும் ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது ஏய்பு. அப்போ ஒரு செய்யுளோட இசையை பிணைப்பது எதுகை, மோனை, ஏய்பு. ஆப்ஷன் டியில் இருக்கிறது. 10வது கேள்வி, செய்யுள் அடிகளை வரையறை செய்வது டேஸ். செய்யுளின் அடிகளை வரையறை செய்வது சீர். ரொம்ப முக்கியமான ஒன்று. எத்தனை அடி வேணும், அது எத்தனைக்குள்ளே முடிக்கணுன்றதா அதுக்கு பேர் என்ன? சீர். இந்த கண்டிஷன்ஸ்குள்ளே முடிக்கணுன்றது. செய்யுள் அடிகளை வரையறை செய்வது டேஸ், சீர். ஆப்ஷன் பியில் இருக்கிறது. அடுத்து பா ஏற்றுவதற்கு உரிய எளிய வடிவம் டேஸ். பா ஏற்றுவதற்கு உரிய எளிய வடிவம் டேஸ். ஆசிரியர் பா தான். அதனால தான் பெரும்பாலான தமிழ் செய்யுள்கள் எல்லாமே ஆசிரியர் பாவாலாக இருக்கும். பா ஏற்றுவதற்குரிய எளிய வடிவம் ஆசிரியர் பா, ஆப்ஷன் ஏ. அகவல் ஓசை பெற்றதால் ஆசிரியப்பாவை டேஸ் என்பர். அகவற்பா என்பர். அகவல் ஓசை பெற்றதால் ஆசிரியப்பாவை டேஸ் என்பர், அகவற்பா என்பர். மொத்தம் பா நாலா? மொத்தம் பா எத்தனை வகைப்படும் கேட்டால் 4. வெண்பா, ஆசிரியர்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இதில் வெண்பா எந்த ஓசையோட வரும்னா செப்பலோசை. ஆசிரியர்பா அகவலோசை, கலிப்பா துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. மொத்தம் 4 பா 4 ஓசை. அதை தான் இங்கே கேட்டிருக்காங்க. அதில் ஒன்று அகவலோசை பெற்றதால் ஆசிரியப்பாவை டேஸ் என்பனா அகவற்பா என்பார். Option C. 13. ஆசிரியர்பா டேஸ் அசைகளால் அமையும். ரெண்டே ரெண்டு அசைகளால் அமையும். அப்போ ஆசிரியர்பா எத்தனை அசைகளால் அமையும் கேட்டால் 2. ஆசிரியர்பா டேஸ் அசைகளால் அமையும் 2. Option D. கேள்வி நம்பர் 14. சங்ககால தமிழில் மிகுதியான பாடல்கள் டேஸில் அமைந்ததே. கேள்வி நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. சங்ககால தமிழில் மிகுதியான பாடல்கள் டேஸில் அமைந்ததே. ஆசிரியர்பாவால் அமைந்ததே. ஆசிரியர்பாவால் அமைந்ததே. அப்போ சங்ககால தமிழில் மிகுதியான பாடல்கள் டேஸில் அமைந்ததுன்னா ஆசிரியர் பாவால். Option D.
15ஆம் நம்பர் கேள்வி, யாப்பில் டேஸ் அசையை அமைக்க உதவும். எழுத்து தான் அசையை அமைக்க உதவும். ஆமாம், எழுத்து ஒரு குறில் வந்தால் நேரு, நெடில் தனியாக வந்தால் நேரு, ஒரு குறில் ஒரு நெடில் சேர்ந்து வந்தால் நிறை. அப்படின்னா அந்த ஒரு கண்டிஷன்ஸை கொடுக்குறது எது? இந்த அசை தான். அந்த அசை எதை வச்சு எழுதப்படுது? எழுத்தை வச்சு. அதைத்தான் அந்த இடத்துல கேள்வியாக கேட்டிருக்காங்க. யாப்பில் டேஸ் அசையை அமைக்க உதவும். எழுத்து தான் அசையை அமைக்க உதவும். Option C. கேள்வி நம்பர் 16, அசை என்பது டேஸ் சேர்ந்து வருவதாகும். இசையோடு சேர்ந்து வருவது. அசை என்பது இசையோடு சேர்ந்து வருவது அல்லது ஒரு மாத்திரை. கண் சிமிட்டும் நேரம், கை நொடிக்கும் நேரம். அப்போ அசை என்பது டேஸோடு சேர்ந்து வருதுன்னா இசை அல்லது மாத்திரையோடு சேர்ந்து வரும். மாத்திரைனா டிஸ்கிரிப்ஷன் எப்படி கொடுக்குறாங்க? கண் சிமிட்டுற நேரம், ஒரு நொடி நொடிக்கிற நேரம் அப்படின்னு. 17, அசையின் இரு வகைகள் டேஸ். நேரசை, நிறையசை. அசையின் இரு வகைகள் நேரசை, நிறையசை. Option A. கேள்வி நம்பர் 18, அசைகள் சேர்ந்து அமைந்தால் சீர் பிறக்கும். அதே கேள்வியை மாற்றி கேட்டிருக்காங்க. அசைகள் சேர்ந்து அமைவதால் என்ன பிறக்கும்? சீர் பிறக்கும். ரொம்ப முக்கியம். அசைகள் சேர்ந்து வருவதால் சீர் பிறக்கும். Option D. அடுத்த கேள்வி நம்பர் 19, ஆசிரியப்பாவுக்குரிய உரிய சீர் ஏற்சீர். ஏற்று சீர் தான் ஆசிரியப்பாவுக்குரிய சீர், ஏற்று சீர். ஏற்சீரின் மறுபெயர் என்ன? ஆசிரிய உரிச்சீர். ஏற்சீரின் மறுபெயர் என்ன? ஆசிரிய உரிச்சீர். ஆப்ஷன் டியில் இருக்கிறது. கேள்வி நம்பர் 20. 21, நேற்று ஈரசை சீர் தேமா புளிமா. அதே மாதிரி நிறையீற்று ஈசை சீர்னா கருவிலம் கூவிலம். நிறையீற்று ஈரசை சீர்களுக்கு எடுத்துக்காட்டு கருவிலம் கூவிலம். நேரீற்று ஈரசை சீர்களுக்கு எடுத்துக்காட்டு தேமா புளிமா. 21, 22. அடுத்து 23 ரொம்ப முக்கியம். மாமுன் நேர் ஒன்றி வந்தால் நேர் ஒன்றிய ஆசிரியர் தலை. தலை 8 வகைப்படும்னு அது முதல் வகை. மாமுன் நேர் ஒன்றி வந்ததால் நேர் ஒன்ற ஆசிரியர் தலை. Option B. விலமுன் நிறை ஒன்றி வந்தால் நிறை ஒன்றிய ஆசிரியர் தலை. அங்கே நேர்னு வந்தால் இங்கே நேர், இங்கே நிறைன்னு வந்தால் இங்கே நிறை, அவ்வளோதான் கேள்வியிலே பதில். மாமுன் நேர் ஒன்றி வந்தால் நேர் ஒன்ற ஆசிரியர் தலை, விலமுன் நிறை ஒன்றி வந்தால் நிறை ஒன்றிய ஆசிரியர் தலை. Option B. பாருங்கள், ரெண்டுமே கேள்வி மாறுது, பட் ஆனால் பதில் ஒரே ஆப்ஷன் தான், பியில் இருக்குது. அடுத்து ஆசிரியப்பாவின் தலை, ஆசிரியர் தலை 25. ஆசிரியப்பாவின் தலை, ஆசிரியர் தலை. பாக்கள் வகைகள் 4. பாவோட வகைகள் எத்தனை? 4. அடுத்து வெண்பாவுக்குரிய ஓசை வடிவம் செப்பலோசை. வெண்பாவுக்குரிய ஓசை வடிவம் செப்பலோசை. ஆசிரியப்பாவுக்கு ஓசை வடிவம் அகவலோசை. ஆசிரியப்பாவுக்குரிய ஓசை வடிவம் அகலோ. அப்போ அகவல், அங்கே செப்பல், துள்ளல், தூங்கல் ஞாபகம் வச்சுக்கணும். அதுதான் அடுத்தடுத்த கேள்வி வரும். கலிப்பாவிற்குரிய ஓசை துள்ளல் ஓசை. கலிப்பாவிற்குரிய ஓசை துள்ளல் ஓசை. வஞ்சிப்பா பெற்று வரும் ஓசை தூங்கல் ஓசை. வஞ்சிப்பா பெற்று வரும் ஓசை தூங்கல் ஓசை. இதோட இந்த 30 கேள்வியோட இனிக்கும் இலக்கணம் 11 வகுப்பு 7 5 இருக்கக்கூடிய செய்யுளின் வடிவங்களும் ஆசிரியப்பாவோட வகைகளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.